வந்து seeman வந்து periyar வந்து தாக்கி பேசுறதுனால அவர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் முடக்கணும் அப்படிங்கிற திட்டத்தோட அந்த திராவிட சேர்ந்தவை வந்து அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுமே மற்ற குற்றச்சாட்டு வைக்கிறதுமே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கூடி சீக்கிரம் கைது பண்ணுறதா வந்து ஒரு மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்குது. அவரை சமாளிக்க முடியாமல், அதாவது திராவிட கட்சியை periyar திட்டுறதை சமாளிக்க முடியாமல் திராவிட கட்சியிலான அவங்க வந்து இவரை வந்து ஏதோ ஒரு விதத்தில் முடக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம்
சீமானை முடக்கணும்னா பெரிய சதித்திட்டம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். சீமான 4 தெருவில் வந்துட்டு காலையில பேச விட்டுட்டு மதியம் பேச விட்டு அந்த பேச்சுக்கள் இருக்கு இல்லைங்களா, முழுசா போட்டு விட்டாலே போதும். seeman எந்த அளவுக்கு வளருவாருன்னு தெரியும். காலையில 6 மணிக்கு என்ன பேசுவாரோ அதுக்கு மாத்தி அப்படியே 8 மணிக்கு பேசுவார்.
ஏன்னா தமிழக திராவிடம் சொன்னா தான் ஆட்சிக்கு வர முடிய ஒரு நிலை இருந்தது. எதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடத்தை எதிர்த்தா தான் நம்ம வந்து ஒரு மறுபடியும் ஒரு மாற்று கட்சியை உருவாக்குறது seeman கையில் எடுத்தாங்க. அதே
இல்ல, seeman கையில் எடுத்தாருன்னு சொல்லாதீங்க. seeman முதல்ல நாம் தமிழர் கட்சி seeman தொடங்கல. நாம் தமிழர் கட்சியை 15 பேர் கொண்ட குழுதான் உருவாக்குறது.
இப்ப பார்த்தா seeman மூலியமா எதுவுமே அந்த அபகரிக்கல, எதுவும் போல. அப்ப சீமானை periyar திட்டுறாரு.
seeman பெரியார திட்டாருன்னா வயிற்று பொழப்புக்கு திட்டுறாரு. சீமானுடைய வயிற்று பொழப்புக்காக இந்த பசங்க பலியாயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அதனாலதான் என்னன்னாக்கா எல்லா பேச்சுக்கும் வன்முறை தூண்டுகிற பேச்சு யார் பேசுனாலுமே தண்டனைக்குரியதுதான்.
Inside tamil வணக்கம். உங்களுடன் Kalki Gobinath அவர்கள் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து periyar சிலை வந்து அஜய் அப்படிங்கிற வந்து இந்த seeman கட்சி சார்ந்த வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க seeman தூண்டுதல் நடந்தாக சீமானை கைது பண்ணி சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது ரூமர் இல்லை, seeman தூண்டி விட்டார் அப்படின்றது உண்மை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வன்முறை தூண்டத்துக்குன்னே 2 கட்சிகள் இருக்கணும். ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. தேவையில்லாம பேசி பதட்டத்தை உண்டாக்கணும்னே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் மிக நுட்பமாக வந்து பண்ணக்கூடியவர் தான் seeman அவர்கள். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் என்ன சொல்லுது, சீமானை பார்த்து நீதியரசர் திரு வேல்முருகன் என்ன சொல்றாரு, 4 தடவை நீ கோர்ட்டு படி ஏறி இறங்கு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்ன்றாரு. அப்ப கூட சீமானுக்கு புத்தி வராதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து seeman பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுப்பற்ற தன்மையா பேசுறது. ராஜீவ்காந்தி அவர்களை நாங்க தான் கொன்றோம், விடுதலை புலிகளே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா சொல்றாங்க அது ஒரு துன்பியல் சம்பவம், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும் போது இவன் விடுதலை புலிகள் பேரை சொல்லிக்கிட்டு இவன் வந்துட்டு கிளைம் பண்ணானே என்ன அர்த்தம்? அப்படி கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த seeman வந்து மேடையில வந்து வெறித்தனமா பேசுறதை பார்த்துட்டு அரசியல் அறிவு இல்லாம வெறும் வாட்ஸ்அப்ல வரக்கூடிய விஷயங்கள் மட்டும் தகவல் உண்மை நம்பக்கூடிய சோம்பி கூட்டங்கள் நாம் தமிழர் சேர்ந்த தம்பிகள் அவனுக்கு மேலே தப்பு இல்லை. ஏன்னா ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வாசிப்பு பழக்கம் ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா seeman சொல்வதை முழுசா நம்புறாங்க. சமீபத்துல பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்துட்டு பிரபாகரன் அவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் வந்துட்டு ஊடகத்தை வந்து சீமான்ட்ட இருக்க போட்டோல ஒரிஜினல் அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமேட்டும் நாம் தமிழர் கட்சியுடைய ஈரோடு பிரச்சார கூட்டத்துல ஒரு பையன் பேசுறான், பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். அந்த அளவுக்கு seeman வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்களை வந்துட்டு சிந்தனை மலடா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீத இளைஞர்களை சிந்தனை மலடா உருவாக்கி, அப்படி சிந்தனை மலடா ஆக்கப்பட்ட நபர் seeman வந்துட்டு நெஞ்சு புடைக்க அப்படியே நரம்பு தெறிக்க பேசுற மேடை பேச்சை நம்பிக்கிட்டு இன்னைக்கு செருப்புல போய் அடிச்சிருக்கிறாரு periyar சிலைய. அஜய் வந்துட்டு வழக்கம் போல seeman என்ன சொல்லுவாரு, வெளிப்படையா என்ன சொல்றாக்கா, அது நான் அந்த பையன் பண்ண தப்புக்கு நான் வந்துட்டு இதாக முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அவனுக்கு கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாரு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா seeman பேச்சை கேட்டுக்கிட்டு தவறான வழியில போன இளைஞர்கள் எல்லாத்துக்குமே எல்லாத்த பத்தி சீமான்ட்ட கேட்ட கேள்விகளை seeman கொடுத்த பதில் என்னன்னாக்கா, எனக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனா இப்ப நாம் தமிழரோட நிர்வாகியை மாட்டி இருக்கும் போது இதுக்கும் அதே பதில சொல்லுவாரான்னு பார்த்து எதுவும் வாயத்தர கிடையாது, அமைதி காத்துட்டு இருக்கிறாரு. seeman வந்துட்டு சீமானுடைய பேச்சை கேட்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு வன்முறை பாதையில ஒரு ஜோம்பி வைரஸ் மாதிரி, ஓகேங்களா, மனித மிருகங்கள் மாதிரி அப்படியே சுத்திட்டு இருக்கிறாங்க, சிந்திக்க தெரியல, ஒரு நடைப்பிணங்கள் போல சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இது வந்து ரொம்ப ஆபத்து, அதுதான் பார்க்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டரா இல்லை அந்த கட்சியுடைய தலைவரோ அவங்க ஏதோ ஒரு குற்றம் செஞ்சா அந்த கட்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர் seeman மேல எப்படி அது குற்றம் ஆகுது?
இப்ப ஒரு வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டத்திலேயே அதுக்கு வந்து இடம் இருக்குது. இப்ப பாமக வந்துட்டு ஒரு கூட்டம் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்துட்டு ஒரு பேரணி நடத்துறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா 2-3 கிராமங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினர் வன்முறையில ஈடுபட்டு சித்ரா பௌர்ணமி விழாவில் தான் வன்முறையை ஏற்படுத்தி மிகப்பெரிய கலவரத்தை செஞ்சு தமிழ்நாடு பெரிய பொருட்சாரத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப நீதிமன்றம் சொன்னதுதான், கட்சி தலைமைக்கு பொறுப்பு இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வன்முறைகளை ஈடுபடுறவங்க மேல இழப்பீட்டு அந்த கட்சிகள்கிட்ட வசூலிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த seeman மாதிரியான ஆட்கள் பேசுற பேச்செல்லாம் பிரச்சனை. அந்த பையனுக்கு நான் போய் பெரியாருக்கும் அந்த பையனுக்கு நான் வாய்க்காத்த வரப்பு தகராறா, இல்ல periyar வந்துட்டு அவன் சொத்தை அபகரிச்சாரா, இல்ல எந்த பெரியாரிஸ்டும் அந்த பையன் போய் வம்பு பண்ணாங்க, அந்த பையன் யாரும் கூட பல பேருக்கு தெரியாது.
இப்படி பார்த்தா seeman எதுவுமே அந்த அபகரிக்கல, எதுவும் போல. அப்ப சீமான periyar திட்டுறாரு.
seeman பெரியாரை திட்டுறாருன்னா வயிற்று பொழப்புக்கு திட்டுறாரு. சீமானுடைய வயிற்று பொழப்புக்காக இந்த பசங்க பலியாயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அதனாலதான் என்னன்னாக்கா எல்லா பேச்சுக்கும் வன்முறை தூண்டுகிற பேச்சு யார் பேசுனாலுமே தண்டனைக்குரியதுதான். இப்ப நான் வந்துட்டு எந்த ஒரு இதுல இல்லை, ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், ஒரு பையன் வந்து தன்னை கீழே இருக்கவன் வன்முறைக்கு போறான்னா தடுத்து நிறுத்துறவனா இருக்கணும். உள்ளுக்குள்ள கூட எப்படி இருந்துட்டு போ, அட்லீஸ்ட் பேச்சுக்காவது இப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லணும். இந்த சீமானை படி நான் periyar சிலையை உடைப்பேன்னு சொன்னதுடைய விளைவு அவன் அந்த பையன் seeman என்னமோ ஆட்சிக்கு வந்துட்டான் மாதிரியும், seeman ஆட்சிக்கு வந்துட்டு இதெல்லாம் செஞ்சிருவான்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பையன் போய் periyar சிலையை செருப்புல அடிச்சிருக்கிறான். இதுல வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டது அந்த பையன் தான். இப்ப போலீஸ் ரிமாண்ட்ல இருக்கு அந்த பையன் தான். அவன் குடும்பம் தான் ஜாமீன் அலைய போகுது. நாம் தமிழர் கட்சி என்னத்தை செஞ்சது? seeman பேச்சை கேட்டுட்டு விக்னேஷ்னு ஒரு பையன் தீ குளிச்சாங்க. அந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்சீங்க? அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, என் பையனுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி நிதி வசூல் பண்ணி என் குடும்பத்துக்கு கூட ஒரு பைசா கொடுக்கலான்னு விக்னேஷோட அம்மா சொல்றாங்கல்ல. அந்த குற்றச்சாட்டு எதுக்காக உங்ககிட்ட மறுப்பு இருக்குதா?
வந்து seeman வந்து periyar வந்து தாக்கி பேசுறதுனால அவர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் முடக்கணும் அப்படிங்கிற திட்டத்தோட அந்த திராவிட சேர்ந்தவை வந்து ஒரு மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுன்னு மற்ற குற்றச்சாட்டு வைக்கிறதுன்னு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கூடி சீக்கிரம் கைது பண்ணுறதா வந்து ஒரு மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்குது. அவரை சமாளிக்க முடியாம, அதாவது திராவிட கட்சியை periyar திட்டுறதை சமாளிக்க முடியாம திராவிட கட்சியிலான அவங்க வந்து இவரை வந்து ஏதோ ஒரு விதத்தில் முடக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம்
சீமானை முடக்கணும்னு பெரிய சதித்திட்டம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். seeman 4 தெருவுல வந்துட்டு காலையில பேச விட்டுட்டு மதியம் பேச விட்டு அந்த பேச்சுக்கள் இருக்கு இல்லைங்களா, முழுசா போட்டு விட்டாலே போதும் seeman எந்த அளவுக்கு வளருவாருன்னு தெரியும். காலையில 6 மணிக்கு என்ன பேசுவாரோ அதுக்கு மாத்தி அப்படியே 8 மணிக்கு பேசுவார். ஏன்னா நான் சீமானுடைய பேச்சுக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1800 மேல நான் எடிட் பண்ணியிருக்கிறேன் 5 வருஷத்துல. எப்ப எடப்பாடி ஆட்சி காலத்துல யூடியூப் வந்த புதுசுல நான் ஒரு கார்பரேட் சேனலுடைய எடிட்டரா இருந்தப்ப டெய்லி சீமானுக்கு தான் போவோம். சீமானுடைய பேச்சுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மேடை பேச்சுக்கள் மட்டுமே ஒரு 600 எடிட் பண்ணியிருப்பேன். ஓகே, எந்த இடத்துலையும் மேடையில ஒண்ணு பேசுவாரு, பிரஸ் மீட் அதையும் மாத்தி பேசியிருக்கிறாரு, இல்லைன்னு மறுப்பு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சீமானுடைய பேச்சுக்களே போதும் அவருக்கு எதிரியா இருக்கிறதுக்கு. அவரை முடக்கிறதுக்காக பெரிய சதியெல்லாம் வேணாம். ஓகேங்களா, அது அளவுக்கெல்லாம் வந்துட்டு இது இல்லை. seeman வந்து பாத்தீங்கன்னாக்கா RSS ஓட பிடியில இருக்கிறாங்க அப்படின்றதுனால seeman வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல ஒன்றிய பாஜக அரசு காப்பாத்திட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இயக்கங்கள் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள் கொந்தளிச்சாக்கா சீமானால 10 நிமிஷம் கூட வெளியில் நடமாட முடியாது.
ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த periyar history, இந்த திராவிட கட்சியினுடைய துறைகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம வந்து நம்ம பெரிய இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கு எடுத்தது அப்படின்னா எல்லாருக்கும் அந்த இடஒதுக்கீடு கரெக்டாக போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இந்த திராவிட கட்சிங்கிற சொல்கிற நீங்கள் இந்த கட்சி வந்து இந்த சாதிவாரி கணக்கு எடுக்க மாட்டேது. இதே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 2-3 மாநிலத்தில் எடுத்துக்கிறாங்க.
சரி, எடுத்திருக்காங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிகளை vijay வந்து சொல்லியிருக்காப்புல இது வந்து எடுக்கணும்.
பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு இருங்க
ஆனால் வந்து இந்த நீங்கள் இந்த திராவிட கட்சிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் மேலே மிகப்பெரிய பெரிய ஒரு
இல்ல, இதுல லாஜிக்கா யோசிப்போம். பீகார்ல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த ரிசல்ட் எடுத்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எடுத்து வெளியிட்டுட்டாங்க. அந்த மக்களுக்கு சரியான இடஒதுக்கீடு பாலிசி கொண்டு வர முடிஞ்சுதா? உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? இது ஒன்றிய அரசுடைய வேலை, நீ ஏன் பண்ற?
கேள்வி எழுப்புறாங்கல்ல, நீங்க பேருக்கு கணக்கு எடுக்கலாம், மக்கள் பணத்தை செலவு பண்ணி பேருக்கு கணக்கு எடுக்கலாம். அப்படி கணக்கு எடுக்கிறதுனால என்ன பலன்? மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு ரிசர்வேஷன் எந்த ஒரு முறை அந்த பாலிசி உருவாக்குற இடத்துல ஒன்றிய அரசு இருக்குது. நம்ம மாநிலங்களுக்கு அந்த அதிகாரம் இருந்ததுனாக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்றதுக்கான அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கும் போது மாநில அரசு அதுக்கு உதவிதான் செய்யப்பட முடியும், கண்கரன் தான் பண்ண முடியும், ஒத்தி சேவை தான் கொடுக்க முடியும். அதெல்லாம் பண்ணுவாங்களே தவிர, ஏன்னா ஃபண்டெல்லாம் நீ வச்சுக்குவ, ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒன்றிய அரசு தான் அதை எடுத்தாகணும். எடுத்து கொண்டாந்தாதான் அது மூலியமா பாலிசியை டிசைட் பண்ணாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிசர்வேஷன் பாலிசியை வந்து ஸ்ட்ராங்கா உருவாக்க முடியும். இப்ப வன்னியர்களுக்கான 10.5% ரிசர்வேஷன் எடப்பாடி கொடுத்தாரு இல்ல, கோர்ட் ஏன் பேன் பண்ணுச்சு? ஏன்னா சரியான டேட்டா வந்து நம்ம தகுந்ததா இல்ல, ஒன்றிய அரசுடைய டேட்டா இல்லைன்றாங்க. இதே தான் பாத்தீங்கன்னாக்கா அருந்ததியர்களுக்கு கலைஞர் அவர்கள் 3% உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஒன்றிய உச்ச நீதிமன்றம் அதை அங்கீகரிக்குது. கேஸ் போட்டாங்க, கேஸை வந்து அந்த உள்ஒதுக்கீடு செல்லாத கேஸ் வந்துட்டு மற்றவர்கள் போடுறாங்க. ஆனா ஒன்றிய உச்ச நீதிமன்றம் வந்துட்டு இல்லை இது சரிதான் சொல்லுது. ஏன் சொல்லுது? ஒன்றிய அரசு எடுத்த சென்செக்ஸ் மூலியமா எடுக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில, அந்த டேட்டாக்களுடைய அடிப்படையில இந்த உள்ஒதுக்கீடு நடந்தது. அதனாலதான் இதாயிடுது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பேருக்கு எடுக்கணும். இப்ப தெலுங்கானாவில கூட எடுத்துக்காங்க, ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு என்ன பயன்? தம்பாட்டு அடிக்கலாம், மக்களுக்கு என்ன பயன்? அது ஒன்றிய அரசு எடுக்கணும். அதை தான் திராவிட மாடல் அரசும் இங்க இருக்கவங்க என்ன சொல்றோம், ஒன்றிய அரசு எடுக்கிறதுக்கான நிர்பந்தத்தை எல்லா மாநிலங்களும் கொடுக்கணும். அதை விட்டு நாங்க தனியா எடுத்தோம்னாக்கா என்ன ஆச்சு, என்ன பயன்? என்ன பீகார்ல என்ன உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க, என்ன ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க, ரிசர்வேஷன் பாலிசி என்னத்தை கொண்டாந்துருக்காங்க? ஏதாவது ஒரு டேட்டா சொல்ல சொல்லுங்க பாப்போம். எதுவுமே இல்லையே.
பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து தமிழகத்தில் வந்து திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஜேபி ஒன்று வந்து எதிர்த்துருச்சு, ரெண்டாவது seeman புதுசாக அந்த அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஜயமே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியை எதிர்த்தா தான் அவங்க ஒரு அரசியல் பண்ண முடியும். மூணு தாக்குதல் திராவிட கட்சிகள் மேலே இருக்குது. இது எப்படி சமாளிப்பீங்க? மூணு பேருமே வந்து இந்த திமுக திராவிட கட்சிகள் வந்து இந்த தாக்கல் ரெடியாக இருக்காங்க.
இல்ல,
வந்து அதை எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க?
என்ன பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்குள்ள சண்டைகள் இருக்கும்.
இல்ல, இவங்களை எதிர்த்து இருக்காங்க.
இல்ல, நான் சொல்லிடுறேன், திராவிட கட்சிகள் யார் வேணாலும் எதிர்க்கட்டும், திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறதா இங்க சிக்கல். கட்சிகள் தேர்தலுக்கு எல்லாமே மாத்தி மாத்தி தான் இது பண்ணுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா மக்கள் தெளிவா யாருக்கு ஓட்டு போடணும், அது ரெண்டு கட்சிக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க. ஓகேங்களா? மாத்தி மாத்தி ஏற்கனவே சட்டத்தை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். சட்டசபையில ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா திமுக தோற்கடிக்கப்பட்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு முதல் முறையா வந்தப்ப முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு காங்கிரஸ் உடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து சொல்றாரு, இனி திமுகவின் சரித்திரம் முடிந்தது அப்படின்னாங்க. அப்ப எம்ஜிஆர் எழுச்சி ஒரு பதில் சொன்னாரு, தமிழ்நாட்டுல அண்ணா திமுக ஆளுங்கட்சினா எப்பவுமே திமுக எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சினா எப்பவுமே அண்ணா திமுக எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சினா அண்ணா திமுக எதிர்கட்சியா இருக்கும். இதை மாதிரி எந்த ஒரு கட்சியும் இங்க வராதுன்னு அந்த நிலை தான் இங்க இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா vijay வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜெராக்ஸ் தான். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கங்களை வந்து சீர்குலைக்கிறதுக்கு ஒரு ஜெராக்ஸ் திராவிட கட்சி மாதிரி தான் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாங்க. பெரியாரை எடுத்துக்கிட்டவெல்லாம் திராவிட சித்தாந்தம்னு இல்லை, ஓகேங்களா? இப்ப தேமுதிக பேர்ல திராவிட வச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில செயல்படுறாங்க, ஓகேங்களா? விஜயகாந்த் இருந்த வரைக்கும் ஓரளவு அந்த சித்தாந்தத்துல இருந்தாரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் ஆக்டிவா இல்லாத காலத்துல பிரேமலதா அவர்களுடைய கைகள் ஓங்கும் போது அந்த கட்சி இன்னைக்கு இதாயிடுச்சு. அதனால இங்க திராவிடத்தை கைவிட்ட எந்த கட்சியுமே நிலைக்காது அப்படின்னு பண்ணி டி ராஜேந்தர் கூட பாத்தீங்கன்னாக்கா லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வலதுசாரிகளோட கை கோக்கிற நிலைமையா போனாரு. மக்கள் கண்டுக்கவங்க.
ஏன்னா தமிழக திராவிடம் சொன்னா தான் ஆட்சிக்கு வர முடியும் ஒரு நிலை இருந்தது. எதிர்த்தா தான் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடத்தை எதிர்த்தா தான் நம்ம வந்து ஒரு மறுபடியும் ஒரு மாற்று கட்சியை உருவாக்கணும் seeman கையில் எடுத்தாப்புல. அதே vijay
இல்ல, seeman கையில் எடுத்தாருன்னு சொல்லாதீங்க. seeman முதல்ல நாம் தமிழர் கட்சி seeman தொடங்கல. நாம் தமிழர் கட்சியை 15 பேர் கொண்ட குழு தான் உருவாக்குறது. அந்த நாம் தமிழர் கட்சியில seeman தலைமை ஒருங்கிணைப்பாளராக போடுன்னு சொன்ன போது அதை எதிர்த்தவர் இயக்குனர் மணிவண்ணன்.
அவர் தான் அப்பா அப்பான்னு இருக்காரு.
ஆமா, அதை எதிர்த்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போன இயக்குனர் மணிவண்ணன். அடுத்து ஃபாதர் ஜெகத் கஸ்பர், ஓகேங்களா? இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்க முக்கியமான காரணமா இருந்த ஒருத்தர் வந்து திமுகவுடைய மாணவரணி தலைவர் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை வந்துட்டு உருவாக்கணும், அது இயக்கமா செயல்படாம கட்சியா செயல்படணும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி முடிவு எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்துட்டு சேரும்போது ஒரு திரைப்பிரபலம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த திரைப்பிரபலத்தின் அடிப்படையில seeman கொடுத்தவர்கள் ஏன்னோ சீமானே இந்த கட்சி அவருடைய ரத்தத்தையும் சிந்தனையும் செலுத்தி உருவாக்கல, இவர்களாம் சேர்ந்து செய்த கூட்டு முயற்சி seeman அவங்க வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் உட்காந்துக்கிட்டாரே தவிர சீமானுக்கு அங்க இதோட ஐயா ஐயநாதன் இருக்காரு அதுல முக்கியமா, ஓகேங்களா? மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதனுடைய அந்த இயக்கம் நாம் தமிழர் வந்து இயக்கமா உருவாக்கப்பட்ட போது அவருடைய சிந்தனைகள் சித்தாந்தங்கள் அங்க வந்துட்டு இதா இருக்குது. அத்தனையும் seeman வந்து தன்னை மாத்திக்கிட்டாங்க தவிர சீமானுக்கு முதல்ல கொள்கையே கிடையாதுங்க. இன்னைக்கு அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா 8 மணிக்கு மேல அவனுடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும். காலையில ஒண்ணு பேசுவார், நைட் 8 மணிக்கு அதே வேற தான் பேசுவார், ஓகேங்களா? அது ரவுண்டு பொறுத்து மாறி மாறி இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டா 30வது ரவுண்டான்றதை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஓகே, Inside tamil வந்து நல்ல தமிழ் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.